வணக்கம் தோழர்களே, நான் உங்கள் தமிழ்மணி முருகன். வேர்களை தேடி என்ற வலைக்காட்சியின் வாயிலாக தங்களை சந்திப்பதில் எல்லையில்லா ஆனந்தம் கொள்கிறேன். இந்த உலகத்துல மனிதராய் பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தனித்திறமை இருக்குங்க. சிலர் நல்லா கவிதை எழுதுவாங்க, சிலர் நல்லா பாடல் பாடுவாங்க, சிலர் நல்லா கட்டுரை எழுதுவாங்க, சிலர் நல்லா நடனம் ஆடுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருவருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய திறமைய கண்டுபிடிச்சு அதை சரியான முறையில வளர்த்துக்கணுங்க. சரி தோழர்களே, இன்றைய ஆசிரியர் எழுதுவதெல்லாம் எழுத்தல்ல என்ற தலைப்பில் எழுதிய கவிதை என்னை மிகவும் கவர்ந்தது. அதனை தங்களுடன் பகிர்ந்து கொள்ளவே இப்பதிவு. எழுதுவதெல்லாம் எழுத்தல்ல, எழுதுவதெல்லாம் எழுத்தல்ல, மனிதனை விழித்தெழச் செய்வதே எழுத்து, மனிதனை விழித்தெழச் செய்வதே எழுத்து. எழுத்தே தவம், எழுதுவதே வழிபாடு. புரியும்படி எழுதுவது வரம், புரியாமல் எழுதுவது சாபம். எழுத்துக்கும் உயிர் உண்டு. பிறமொழி கலந்து எழுதும் போதெல்லாம் எழுத்துக்கள் விபத்துக்குள்ளாகின்றன. பிறமொழி கலந்து எழுதும் போதெல்லாம் எழுத்துக்கள் விபத்துக்குள்ளாகின்றன. நல்ல சிந்தனைகளை தரும்போதெல்லாம் எழுத்துக்கள் மணிமகுடம் அணிந்து கொள்கின்றன. நல்ல சிந்தனைகளை தரும்போதெல்லாம் எழுத்துக்கள் மணிமகுடம் அணிந்து கொள்கின்றன. தவறான சிந்தனைகளை தரும்போதெல்லாம் எழுத்துக்கள் பாவம் கற்பிழந்து நிற்கின்றன. தவறான சிந்தனைகளை தரும்போதெல்லாம் எழுத்துக்கள் பாவம் கற்பிழந்து நிற்கின்றன. உண்மை சொல்லும்போது மட்டுமே எழுத்துக்கள் தலை நிமிர்ந்து நடக்கின்றன. உண்மை சொல்லும்போது மட்டுமே எழுத்துக்கள் தலை நிமிர்ந்து நடக்கின்றன. பிழையோடு எழுதும்போது எழுத்துக்கள் நோய்வாய்ப்படுகின்றன. பிழையோடு எழுதும்போது எழுத்துக்கள் நோய்வாய்ப்படுகின்றன. தன்னம்பிக்கை தரும்போதெல்லாம் எழுத்துக்களுக்கு சிறகு முளைத்து விடுகிறது. தன்னம்பிக்கை தரும்போதெல்லாம் நம் எழுத்துக்களுக்கு சிறகு முளைத்து விடுகிறது. இப்படி எழுத்துக்கும் உயிர், மானம், உணர்வு, கற்பு, நலம், கேடு, சிறகு ஆகியன உண்டு என்பதை நாம் உணர்வோம். இனிமேலாவது நாம் எழுத்துக்களை வாழ வைக்காவிட்டாலும் அப்படின்னு சொல்லி கவிதையை நிறைவு செய்திருக்காருங்க. சரி தோழர்களே, இன்றைய கவிதை கண்டிப்பா உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரியான நல்ல அரிய கருத்துக்களோடு தங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் உங்கள் தமிழ்மணி முருகன். நன்றி நண்பர்களே.